So welcome back everyone. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ராஜராஜ சோழன். யார் இந்த ராஜராஜ சோழன், அப்படி என்ன இவர் செஞ்சார் அண்ட் மக்களால் ஏன் இவ்வளோ கொண்டாடப்படுறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராஜராஜ சோழனுடைய உண்மையான பேர் அருள்மொழிவர்மன். அவர் யாருக்கு மகனாக பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தர சோழன் அவருக்கு தான் மகனாக பிறக்கிறாரு. ராஜராஜ சோழனுக்கு கூட பிறந்தவங்க 2 பேர். அவருடைய அண்ணன் ஆதித்ய கரிகாலன், அவருடைய தங்கச்சி குந்தவை. இவங்க 2 பேரும் தான் கூட பிறக்கிறாங்க. 947 ADயில் பிறக்கிற ராஜராஜ சோழன் 985 ADயில் அரசராக அமர்றாரு. இவருக்கு முன்னாடி யார் அரசராக இருந்தார் பார்த்தீங்கன்னா உத்தம சோழன். உத்தம சோழன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தர சோழனுடைய தம்பி. ராஜராஜ சோழனுடைய அப்பா சுந்தர சோழன். அவருக்கு அப்புறம் அருள்மொழிவர்மன் அவரை தான் வந்து அரசராக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் சில பிரச்சனை காரணமாக அவருடைய தம்பி உத்தம சோழர் அரியணையில் ஏறுறாரு. அவர் வந்து ஒரு 12 வருஷம் ஆட்சி செய்கிறாரு. அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் அரசராக்கப்படுறாரு. ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து புதுசாக ஒரு கரன்சி, அதாவது காயின்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுலேருந்து லேண்டுக்கு வரி வாங்குறது, டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு பிரமிக்கிற வகையில் தான் இருந்திருக்கு. ராஜராஜ சோழனுடைய முக்கியமான பங்களிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பெருவுடையார் கோயில். இன்றைக்கி வரைக்கும் வந்து மக்களை பிரமிக்க வைக்கிற ஒரு கோயில்னால் அது பெருவுடையார் கோயில் தான். 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ரெவென்யூ, ஜஸ்டிஸ், மிலிட்ரி இது மூணுத்துக்குமே வந்து தனித்தனி டிபார்ட்மெண்ட்டை வந்து உருவாக்கி அதில் வந்து மக்களை வந்து வேலை செய்ய வச்சுருக்காரு. உலகத்திலேயே முதல் முறையாக கடல் படையை உருவாக்குனது ராஜராஜ சோழன் தான். இவ்வளோத்தையும் பண்ண ராஜராஜ சோழன் 1014 ADயில் எதிர்பாராத விதமாக மரணம் அடைகிறாரு. அவர் எப்படி மரணம் அடைஞ்சாருங்கிறதுக்கான காரணம் வந்து இது வரைக்கும் கிளியராக தெரியலை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.